Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம CACTUS work from home ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அசோசியேட் குவாலிட்டி. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட்டு, வாரத்துக்கு 5 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், 2 நாள் வீக் ஆஃபாக இருக்கும். ஸோ டைமிங் பொறுத்த வரைக்கும் 7லேருந்து 10 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணணும். ஸோ இதில் நம்ம ஆக்சுவலாக 9 மணி நேரம் ஒர்க் பண்ணணும். இந்த டைமிங்குள்ளே நம்மளுக்கு ஷெட்யூல் பண்ணி தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் இது கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் பேஸ்ட் ஒரு ஒர்க்கு. ஸோ அதனால் நம்ம கஸ்டமர்கிட்ட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணும் அண்ட் அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்ஸு நம்ம ரிசால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் 15,000 ருபீஸ் சொல்லியிருக்காங்க பர் மந்த்து. கேட்டகரி பொறுத்த வரைக்கும், ஜாப் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது customer service and operation related job தான். அண்ட் இந்த கேக்டஸ்ன்றது வந்து கம்ப்ளீட்லி ரிமோட் பேஸ்டு கம்பெனி. நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இவங்க கொடுத்துருக்குறாங்க. நான் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணுறேன். இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற லிங்க் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே மறக்காத அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து ரெகுலர் ஜாபும் கேட்குறீங்க. அதுவும் நான் அப்கமிங் வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video. Thank you.